எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். அதாவது இதிலிருந்து இங்கே ஒரு 250 அடிக்கு போனோம். மண் ரோடு முகப்பு தான். அதாவது தார் ரோட்லேருந்து ஒரு 300 அடி வரணும் இந்த இடத்துக்கு வரணும்னா. மண் ரோடு தான். ஆனால் பக்காவான பாதை. நிறையா தோப்புகள்லாம் அந்த ஏரியாவில் இருக்குது. நிறையா தோப்புகள்லாம் இருக்குது. விவசாயம் பண்ணுறாங்க. உள்ளே வந்து ஒரு கேணி, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 2 ஏக்கர் 55 சென்டு. 2 ஏக்கர் 55 சென்டு. இது எங்கே இருக்குன்னா நத்தத்துலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு 7 கிலோமீட்டர். பாருங்கள், இடம் அருமையாக இருக்குது. என்ன ஒன்று, மண் பாதையில் வரணும். ஃபுல்லாக எல்லா தோப்புலேயும் ஆட்கள் இருக்காங்க, வீடெலாம் இருக்குது. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். கொஞ்ச தூரம் போனால் மழை வந்துடும். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 32,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.